வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது போன மாதம் நடந்த ஒரு சம்பவம், போன மாதம் வந்து இருபத்தி எட்டாம் தேதி நடந்த ஒரு சம்பவம். அதாவது ஒரு பொண்ணு சென்னையில் திருமுல்லைவாயிலில் நாலாவது மாடியில் வந்து குழந்தைக்கு வந்து சோறு ஊட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு அம்மா, ஒரு சின்ன குழந்தை, ஏழு மாத குழந்தைக்கு. அதனுடைய தாய், அது ஒரு மூ இருபத்தெட்டு இருபத்தொம்பது வயசு இருக்கும், ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு லேடி. ஆண் குழந்தையும் இருக்கு. ஆமாம், ஒரு அஞ்சு வயசுல வந்து ஒரு பையனும் இருக்கிறாரு. ஏழு மாதத்துல ஒரு பெண் குழந்தை இருக்கு. அந்த பெண் குழந்தைய வச்சு நிலா நிலா ஓடிவான்னு சொல்லி போட்டு நம்ம கிராமத்துல ஊட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து நாலாவது மாடியில நம்ம அவங்க இருக்கிறத வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட், ஒரு அப்பார்ட்மெண்ட்ல நாலாவது மாடியில உட்காந்துக்கிட்டு அது வந்து அந்த மேல இருக்கக்கூடிய அந்த செவுத்து மேல உட்காந்துக்கிட்டு ஒரு கொஞ்சம் அசால்ட்டா விட்டாங்க. அசால்ட்டா விட்ட வகையில அப்படி ஊட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. டக்குன்னு என்ன ஆயிடுச்சு, அந்த குழந்தை ஸ்லிப் ஆகி அப்படி கீழே நாலாவது மாடியில இருந்து டக்குன்னு கீழே போய் நல்ல தரையில விழுந்திருந்தா அந்த குழந்தை என்னைக்கு இறந்துருக்கும். ஆனா முதல் மாடியில நல்ல வேலை பாருங்க, இந்த கெட்ட நேரத்துல ஒரு நல்ல நேரத்தை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். முதல் மாடியில அந்த முதல் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்காரர் என்ன பண்ணிருக்கிறாரு, ஒரு இந்த கூலிங் சீட்டு சொல்லி போட்டு இன்னைக்கு போடுவாங்க பார்த்தீங்களா, ப்ளூ கலர்ல ஒரு சீட், அந்த போட்டு சீட்டை போட்டு தடுத்துருக்கிறாரு வெயிலுக்காக. அதுல போய் டம்முன்னு இந்த குழந்தை அப்படியே குப்புற படுத்த வாக்கில் அப்படியே படுத்துருச்சு. கீழேயும் விழுகல, ஒன்றும் இல்லை, அப்படியே சவுண்ட் இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படி நல்லா குழந்தை பிரச்சனை நல்லா அற்புதமா இருக்கு பாருங்க. நாலாவது மாடியிலிருந்து விழுந்த குழந்தை தரையில விழுகாம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்த அந்த கூலிங் சீட்டு மேல விழுந்துருச்சு. உடனே பதட்டம், அந்த அம்மா கத்துவாங்க இல்லையா, என் குழந்தை கீழே விழுந்துருச்சு காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னா உடனே கடை கடன்னு அப்பார்ட்மெண்ட் இல்லையா, ஏகப்பட்ட பேர் ஐம்பது பேர் இருப்பாங்க. அது ஒரு அஞ்சாறு பேர் வந்து எப்படி இருந்தாலும் சமூக ஆர்வலர் சில பேர் இருப்பான், சில பேர் தான் அதில் வேடிக்கை பார்ப்பான், அதில் தூண்டி உறவெல்லாம் இருக்கிறான். சில பேர் என்ன பண்ணுவான், அதை போடா அவளுக்கு வேணும் அப்படின்பா. இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க, நிறைய பேர் கருத்து இருக்கிறாங்க. சமூக ஆர்வலம் அப்படிங்கிற எல்லாத்துக்கும் வராது. ஒரு சாதாரணமா ஒரு பஞ்சாயத்துல எடுத்துக்கலாம், கிராமத்துல ஒரு சின்ன ஒரு அப்பப்ப சில பஞ்சாயத்துக்கள் வரும், ஊர் பஞ்சாயத்துக்கு போட்டு வரும். போலீஸுக்கெல்லாம் போக மாட்டாங்க, அவங்களுக்குள்ளே கூடி முடிவு எடுத்துக்குவாங்க, அப்புறம் மன்னிப்பு கேட்க வைப்பாங்க. இப்படிலாம் பல சமாச்சாரங்கள் நடந்துகிட்டு இருக்கும். அதுல வந்து தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கறவன் தான் நிறைய பேர் இருப்பான். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், கிராமத்துக்கு போனீங்கன்னா தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குறவனா தான் இருப்பான். ஆமா, அது வேணும் அவனுக்கு வேணும் அப்படிம்பா. ஏதோ சில பேர் நம்மளை போன்றவர்கள் தட்டி கேட்பாங்க. தட்டி கேட்கக்கூடிய சமயத்துல அவனையும் வந்து மட்டம் தட்டக்கூடியவன் தான் நிறைய பேர் இருப்பான். அதெல்லாம் என் வாழ்க்கையில நிறைய அனுபவிச்சிட்டேன். ஆமா, அந்த மாதிரி ஒரு வகையில அதுல நாலு பேர் இருந்திருக்காங்க. நாலு பேர் கடற்கடை என்ன பண்ணிருக்காங்க, பா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பால்கனியில அப்படி ஒரு ஸ்டூலை போட்டு அதை போட்டுக்கிட்டு அந்த குழந்தைய டக்குன்னு எடுத்து காப்பாத்திட்டாங்க. அது பயங்கரமான வைரலா போயிட்டு இருக்கு இன்னைக்கு. இருபது போன மாசம் போன வைரலான வீடியோ, பழைய வீடியோ போயிட்டு எல்லாம் காப்பாற்றப்பட்டு எல்லாம். அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி பல பேர் வந்து கமெண்ட்ஸ் போடுவாங்க இல்லையா, என்னம்மா உனக்கு அறிவு இல்லையா அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸு, குழந்தை காப்பாற்றி விட்டது இனிமேல் நல்லபடியா பார்த்துக்கொள்ள அப்படின்னு. அப்புறம் தாய்க்கு ஆறுதலான ஒரு வா வார்த்தை அப்படின்னு சொல்லி போட்டு பல நெட்டிசியன், இன்ஸ்டாகிராமு, மற்றபடி வந்து வாட்ஸ்அப்பு, அப்புறம் எக்ஸ் வலைத்தளம், மற்றபடி வந்து சமூக வலைத்தளம் ஏகப்பட்ட போடுவாங்க. அதெல்லாம் பாராட்டக்கூடிய விஷயம் பல விஷயம் இருக்கும், விமர்சனிக்கக்கூடிய பல விஷயம் இருக்கும். அதை வந்து மனசு நோகக்கூடிய அளவுக்கு நிறைய பேர் இருப்பான். சொன்ன மாதிரி கிராமத்துல வந்து நடந்துச்சு அப்படின்னா மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவுக்கு பல விஷயம் போகக்கூடிய சமயத்துல சில பேர் வேண்டுமென்றே ஆமா அவனை இதாண்டா வேணும்னு சொல்லி போட்டு போட்டு அமுக்குவானுங்க. நம்மை போட்டு சில சமூக ஆர்வல போகக்கூடிய சமயத்துல என்ன பண்ண நம்மளையும் போட்டு ஏதாவது பண்ணி ஒரு காட்டு மிராண்டித்தனமான பல வகையான சம்பவம் எனக்கு ஏகப்பட்ட கிராமம் நடந்துட்டு அந்த அடிப்படையில விமர்சனங்கள் அப்படிங்கிற வகையில வந்து ஒரு ச சில பேர் போட்டிருக்காங்க. ஆமா, அது அந்த நேரத்துக்கு போயிட்டு இருந்தது. இதெல்லாம் வந்து இந்த அந்த அம்மா பேரு வந்து ரம்யான்னு பேரு, அந்த பொண்ணு பேரு, ஹஸ்பண்ட் பேரு வெங்கடேசன். ரெண்டுமே ஐடி பிரிவுல ஒர்க் பண்ணக்கூடியவங்க, வீட்டுல இருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணக்கூடியவங்க, திருமுல்லை வாயில அப்படி இருந்துகிட்டே இருந்திருக்கிறாங்க. குழந்தை பொழைச்சிக்கிச்சு, அதுல மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் வந்து அந்த நெட்டிசியன்கள் போட்ட அந்த விமர்சனம் இருக்கு இல்லையா, அந்த சமூக வலைத்தளத்துல பார்க்கக்கூடியவங்க அந்த வீடியோ பார்க்கக்கூடிய போடுவாங்க, சமூக வலைத்தளத்துல கமெண்ட்ஸ் போடுவாங்க பாருங்க. அதுல வந்து பலவிதமான கருத்துக்களை வந்து அந்த அம்மாவுடைய மனதை வந்து பாதித்து இருக்கு. இதை வந்து அவர் புருஷங்கார வெங்கடேஷ் என்ன பண்றாரு, அது பார்த்துட்டு அவங்க அப்பாவும் என்ன பண்றாங்க, அப்பா அம்மா வந்து உடனே மெட்ராஸ்லேருந்து கோவையிலேருந்து வந்து கூட்டிகிட்டு போறாங்க. கோவை காரமடையில அவங்க அப்பா அம்மா வீடு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போனா ஒரு பதினஞ்சு நாள் ஃப்ரீயா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்குவேன். அந்த மனநிலை மாறும் இல்லையா, அதன் அடிப்படை இடம் விட்டு இடம் மாறக்கூடிய சமயத்துல மனநிலை கட்டாயமா மாறிடும். நம்ம எப்படிப்பட்ட நோயாளியாக இருந்தாலும் சரி. ஏன்னா அந்த அம்மாளுக்கு வந்து மன அழுத்தம், மனநோய் வந்துருச்சு கன்ஃபார்ம். உடனே கோயம்புத்தூர்ல காரமடைக்கு அந்த அப்பா அம்மா வீட்டுக்கு வெங்கடேசனை கூட்டிட்டு போறாரு. அவங்க அப்பா வர சொல்றாங்க. அங்கே ரெஸ்ட் எடுத்து அங்கேயே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. அந்த அம்மாவுக்கு வந்து அந்த மன அழுத்தம் அப்படியே இருந்துகிட்டே இருந்திருக்கு. என்னடா அது, நம்ம இவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா இருந்து நம்ம குழந்தைய தவற விட்டுட்டோமே. அந்த அம்மா ஏழு மாத பெண் குழந்தை தான் பெருசா பார்த்ததை விட ஐந்து வயசு நாலு வயசுல ஐந்து வயசுல மகன் இருப்பதை வந்து அந்த அம்மா ரம்யா அந்த பொண்ணு வந்து மறந்துட்டாங்க. அதான் வருத்தத்துக்குரிய விஷயம். விமர்சனங்கள் வந்து வாழ்க்கையில வரத்தாங்க செய்யும். அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா வேலைக்கு ஆகும். இதெல்லாம் என்ன பண்ணிருக்கு, மன அழுத்தம் வந்து ஏற்பட்டிருக்கு அந்த ரம்யாவுக்கு. எங்க கோயம்புத்தூர்லயே தாய் வீட்டுக்கு போன வகையிலே. அப்புறம் அதை யோசனை பண்ணி யோசனை பண்ணி வேலையும் பார்க்குறாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அன்னைக்கு வந்து சம்பவம் நடந்த அன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அப்பா அம்மா என்ன பண்றாங்க, ஒரு கல்யாணத்துக்கு போறாங்க. அம்மா நான் கல்யாணத்துக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும். கோயம்புத்தூர்ல திருமுல்லை வாயில இருந்து அப்பா அம்மா வீட்டுக்கு போய் அந்த ரம்யா இருந்துட்டு இருக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல அப்பா அம்மா கல்யாணத்துக்கு போயிட்டு வர போட்டு நைட்ல போகக்கூடிய சமயத்தை போறாங்க. மற்றபடி அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அதை முடிச்சுட்டு வெங்கடேஸ்வரா வந்து தூங்குறாரு. கோயம்புத்தூர் மருமகனாச்சு தான் தூங்குறாரு. இந்த அம்மா வந்து தன்னுடைய அஞ்சு வயசு பையனையும் மற்றபடி குழந்தைய ஏழு மாதம் தப்பித்த அந்த ஏழு மாத குழந்தைய வச்சுக்கிட்டு அப்படி இருக்கக்கூடிய சமயத்து என்ன நினைச்சுன்னு தெரியல, மனசுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தம், ஒரு விமர்சனம். ஏன்னா சில பேர் வந்து கமாண்டுங்கிற வகையில ஆளவே கொல்ற மாதிரியே போடுவாங்க. நம்ம அந்த கிராமத்துல சொந்த நடந்த விஷயம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. ஒண்ணு இருக்காது, உப்பு புளி காரம் ஒரு சுடுகாடு இருக்காது. கிராமத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பஞ்சாயத்துங்கிற பேர்ல அவனுக்கு பண்ற கூத்து இருக்கு, ஐயோ அநியாயங்க. ஆமா, நல்லவன அவன் கெட்டவன் அத்தனை வயலுமே பேசுவான். நிர்வாகம்னு ஒண்ணு இருக்கும், அவனை பேச விடவே மாட்டானுங்க. கூட இருக்கக்கூடிய அத்தனை பேர் என்ன பண்ணுவானுங்க, அவனை போட்டு தாட்டு தாட்டுன்னு தாட்டி நாசம் பண்ணி. ஆமா, அப்ப இதுல ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிற அது ஒரு கும்பல் இருக்கு. உடனே ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்படும் அப்படிம்பாங்க. எப்பா யாருமே நல்லது கெட்டதுக்கு போக முடியும். இதுக்கு ஏகப்பட்ட கிராமத்து இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. சட்டப்படி குற்றம், சட்டப்படி குற்றம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆமா, சட்டப்படி கூட கட்ட பஞ்சாயத்து கூடாது, எந்த ஒரு விஷயமும் கூட சட்டப்படி கூட போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுச்சு அப்படின்னா உடனே தூக்கி உள்ள போட்டுருவாங்க. ஆனா சொந்த பந்தங்கள் அப்படிங்கிற வகையில அந்த அதை சார்ந்தவங்க என்ன பண்ணா பயப்படுவாங்க மனசுக்குள்ள. நாளைக்கு செத்து போன அவனுக்கு தானே வருவானு, போலீஸ்காரன் வரமாட்டாங்க, அதிகாரிகள் வரமாட்டாங்க. அதனால என்ன அவனை போய் தொடரான்னு போட்டு அவன் என்னடா சொல்றானே அப்படின்னு கேட்டுட்டு, இது ஏகப்பட்ட கிராமத்துல நடக்குது. அவன் ஏகப்பட்ட கிராமத்துல நடக்குது. இன்னும் சொல்ல போனா இந்த திண்டுக்கல் மாவட்டம், மற்றபடி திருச்சி, அரவக்குறிச்சி, இந்த மாதிரிலாம் வந்து குறிப்பிட்ட ஒரு சில கிராமங்கள்ல வந்து கட்டுக்கோப்பா இருக்கக்கூடிய கிராமங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டீங்கன்னா, வேண்டுமென்றே ஒரு சின்ன பிரச்சனையை ஊதி பெருசுபடுத்தி அதை நாசம் பண்ணி எப்படியாவது தற்கொலை பண்ற அளவுக்கு கொண்டு போயிடுவாங்க. அந்த மாதிரிதான் இந்த நெட்டிஸ் இந்த விமர்சனம் வலைத்தளத்துல வந்து விமர்சனத்தை பார்த்து இந்த ரம்யா என்ன பண்ணிருச்சு, அந்த பொண்ணு தூக்குல தொங்கிடுச்சு. அப்பா அம்மா கல்யாணத்துக்கு போயிட்டாங்க.
புருஷங்காரன் வெங்கடேசன் தூங்கிட்டு இருக்கிறார், குழந்தையும் ரெண்டு குழந்தையும் தூங்கிட்டு இருக்கு. இது பார்த்துருக்கு மன அழுத்தம், கடகடன்னு என்ன பண்ணிடுச்சு, தூக்குல தொங்கிடுச்சு, இறந்துடுச்சு. உடனே டக் டக்குன்னு எழுந்துச்சு பார்க்கிறார் வெங்கடேசன், ஆனா என்ன இப்படி இருக்கு போட்டு உடனே சவுண்டை கொடுத்து தூக்கிட்டு போகக்கூடிய சமயத்துல ஆஸ்பத்திரி போயிருக்காரு. அப்புறம் அங்கேருந்து கோயம்புத்தூர் போக சொல்லி நீங்க மேட்டுப்பாளையம் கொண்டு போயிருங்க அப்படின்னு இருக்காங்க. மேட்டுப்பாளையம் கொண்டு போன பெரிய ஆஸ்பத்திரி கொண்டு போன சமயத்துல அவங்க டாக்டர் சொல்லிட்டாங்க, இது ஆல்ரெடி இந்த அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னா ரொம்ப ஓடு ஒரே அழுகும். இது நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னம்னா, ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய ஒரு கருத்தை இருக்கும், ஒரு சம்பவம் நடக்கலாம். அதாவது வந்து இது ஒரு குடும்பத்தில் நடந்தாலுமே சரி, மற்றபடி வந்து ஒரு சாதாரண ஒரு தெருவில் நடந்தாலும் சரி, ஒரு கிராமத்தில் நடந்தாலும் சரி, ஒரு ஊரில் நடந்தாலும் சரி, ஒரு பஞ்சாயத்து அப்படிங்கிற பேர் நடந்தாலும் சரி, ஆமா, யாருடைய மனதை வந்து அது ஒரு சம்பவம் நடக்கத்தாங்க செய்யும். எல்லா வீட்டையும் ஒழுங்கா நடந்துருந்தா பெருசா பேசுவோம். இந்த பஞ்சாயத்துலாம் பாத்தீங்கன்னா பெருசா பேசுவானுங்க கிராமத்துல. ஆஹ் இப்போ இவன் இவன் தான் பெரிய ஆள் மாதிரி பேசுவான், பெரிய த தவறு செய்யாத மாதிரியே பேசுவான். எவன் தவறு செஞ்சா அவன் வீட்டுல மட்டும்தான் தவறு, இவன் மட்டும் நியாயக்கார மாதிரி பேசுவான். நாளைக்கு இவனே மாட்டுவான், அது அவனுக்கு தெரியாது. அப்ப என்ன பண்ணுவானுங்க, எவன் எவனெல்லாம் வந்து அவனுக்கு ஆதரவா அன்னைக்கு எதிர்ப்பா இருந்தானுங்களோ அவனெல்லாம் இவனுக்கு இன்னைக்கு எதிர்ப்பா வந்துருவாங்க. அப்ப மாட்டினான் கொப்பம் குருது குருது. அது மாதிரி நிறைய சம்பவம் நடந்துட்டு இருக்கு கிராமத்துல, இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அதான் தடை செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த பொழப்புல ஊரை விட்டு ஒதுக்கி வைக்க வைக்க வேண்டியது, ஊரை விட்டு ஒதுக்கி யாருமே நல்லது கெட்டதுக்கு போக மாட்டோம். இது மாதிரி நிறைய சம்பவங்க, ஏகப்பட்ட சம்பவம் நம்ம வந்து கிராமத்துல பார்த்துட்டு இன்னைக்கும் அது வந்து போலீஸாரை தடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்தா போவாங்க, இல்லாட்டி அவங்க என்ன பண்ண முடியும்? அதே நேரத்துல அந்த சொந்தங்களும் பயம், அவங்களுக்குள்ள பயப்படுவாங்க, என்னடா அது இவனுக்கு இப்படி பண்ணிட்டு உட்காந்துருக்கிறானுங்க, என்னமோ இவங்க வீட்டுல மட்டும் நடந்த மாதிரியே அவங்க வீட்டு நாளைக்கு நடக்காதா? அதே மாதிரிதான் இந்த ரம்யா என்ன பண்ணிடுச்சு, மனசுக்குள்ள ஒரு மன அழுத்தத்தை கொண்டு வந்து என்ன பண்ணிச்சு, தூக்குல தொங்கிடுச்சு. இன்னைக்கு ரம்யா உயிரோட இல்லை. அந்த ரெண்டு பசங்களும் அனாதை. வெங்கடேசன் வந்து மனைவி இல்லாத ஒரு கணவன், மனைவி இல்லாத ஒரு ஆண். அப்பா அம்மா கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துட்டாங்க. பாருங்க எப்படியெல்லாம் ஒரு விமர்சனத்தின் வெளிப்பாடை பத்தி நான் சொல்றேன். விமர்சனத்தின் வெளிப்பாடு, அந்த ஊர் கட்டுப்பாடு அப்படிங்கிற வெளிப்பாடு, அப்புறம் ஊரை விட்டு தள்ளி வைக்கக்கூடிய அந்த நிலைப்பாடு, கிராமத்தில் நடக்கக்கூடிய பல பஞ்சாயத்தின் மோசமான நிலைகள், இவைகள்லாம் வந்து பல பேர் வந்து இன்னைக்கு தற்கொலைக்கு தூண்டி கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறது தான் பகிரங்கமான உண்மை. ஆமா, அதனால வந்து இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடக்காம இருக்கணும் அப்படின்னா போலீஸ் மட்டும் கூடாது, சட்டங்கள் மட்டும் வேலை செய்து விட. ஆமா, ஒவ்வொரு மனிதனுமே மனிதாபிமானத்தோடு இருக்க வேண்டும் என்பதுதான் பகிரங்கமான உண்மை.
ஆமா, நானும் இதுல நிறைய அடிபட்டிருக்கேன். முன்னாலே நிறைய சம்பவம் நடந்திருக்கு. நானே எதிர்த்து கேட்டிருக்கேனுங்க. என்னையே பல பேர் எதிர்த்து கேட்டு அப்படியே வாயை மூட வச்சிருக்கேன். அவங்களும் விடுறதில்ல. பக்காலி மாட்டு எதிர்த்து கேட்கறவன். ஆமா, அந்த வகையில பலவிதமான ச அதாவது ஒரு தவறு நடக்கிறதாங்க, நடக்காம இல்லை. ரம்யா வந்து என்ன வேணும்னு அந்த குழந்தைய நாலாவது மணி தூக்கி எறிஞ்சுதா? தவறுதலாக நடந்தது தானே. அதை தவறுதலாக நடந்து எவ்வாறு ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிற, அதை எவ்வாறு பக்குவமா கொண்டு செல்வது அப்படிங்கிற மாதிரி அந்த விமர்சனம் போடாம அந்த எக்ஸ் வலைத்தளத்துல மற்றபடி சமூக வலைத்தளம் இன்ஸ்டாகிராம் தப்பு தப்பா போட்டு இன்னைக்கு பாருங்க அநியாயமா ஒரு உயிர் போயிடுச்சு. இந்த மாதிரி கிராமத்தை ஏகப்பட்ட உயிர்கள் போயிட்டு இருக்குங்க. பஞ்சாயத்துங்க பேரு, கட்ட பஞ்சாயத்துங்க பேரும், ஊர் பஞ்சாயத்துங்க பேரு, நாட்டாமைங்கிற பேருலும், புரியுதுங்களா? ஏகப்பட்ட ஊர் கட்டுப்பாடுகளை வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட பேரை நாசம் பண்ணிக்கிட்டு சாகடித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. இன்னைக்கு பாருங்க அநியாயமா ஒரு உயிர் போயிடுச்சு கோயம்புத்தூர்ல. இந்த உயிர் கிடைக்குமா? யோசிங்க பாருங்க. வெங்கடேசன் இன்னைக்கு அனாதையாகி போய்விட்டார். அவரு ஒண்ணு கல்யாணம் பண்ணிக்க போறாரா போல அப்புறம் பேசிக்கலாம். இந்த ரெண்டு குழந்தைக்கு தாய் யாரு கொடுப்பா? அப்பா அம்மாவுக்கு அம்மா மகளை யாரு கொடுப்பா? உண்மையிலே இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இந்த மாதிரி சமுதாயத்தை ஏகப்பட்ட விஷ கிருமிகள், ஆமா விஷ ஜந்துக்கள் நிறைய இருந்து கொண்டு இருக்கிறாங்க. அதனால வந்து எப்படிப்பட்ட வீடியோவாக இருந்தாலும் சமூகத்துல ஒரு தவறு நடக்கலாம், எப்படிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, விமர்சனங்களை வந்து பார்த்து போடுங்க. அதான் நான் அந்த வீடியோவில் நான் பகிரங்கமா கேட்டுக்கொள்வேன். ஆமா, விமர்சனங்களை பார்த்து போடுங்க. ஆமா, பிறரை பாதிக்காத அளவுக்கு பார்த்து போடுங்க. அதுவும் பெண்கள் மென்மையானவர்கள். ஆமா, இந்த காலத்துல வந்து பெண்கள் தவறு செய்யக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயம் நடக்குது. ஆமா, ஓடி போவது, ஓடி கல்யாணம் செய்து கொள்வது, அப்புறம் திடீரென்று தாலியோடு வந்து நிற்பது, மதம் மாறி திருமணம் செய்து கொள்வது, இதெல்லாம் நிறைய நடந்துகிட்டு இருக்குது. இந்த மதம் அந்த மதம் அப்படிலாம் கிடையாது, எல்லா மதத்திலையும். ஆமா, இந்த மதத்தை அந்த மதத்தை நோக்கி ஓடுவது, அந்த மதத்தை இந்த மதத்தை, இப்படி இது சம்பந்தப்பட்ட வகையில் நடக்கிற சமயத்தில் பெண்கள் குறிப்பாக நிறைய பாதிப்படைகின்றார்கள். அதே நேரத்துல அவர்களுக்கு சரியான நீதி கிடைத்தாலுமே கூட மன அழுத்தத்தின் காரணமாக, ஆமா, சொந்தங்களை மன அழுத்தம், மற்றபடி வந்து இந்த மாதிரி விமர்சனங்கள் போன்ற மன அழுத்தம், இந்த கட்ட பஞ்சாயத்துல ஏற்படக்கூடிய அந்த மன அழுத்தத்துக்கு அவங்க என்ன பண்றாங்க, டக்குனு தூக்க தொங்கிடுறாங்க. அதனால வந்து ஒரு விஷயம் நடந்ததா அது என்னமோ வந்து அவனுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைச்சிடாதீங்க, உங்களுக்கு அது நாளைக்கு நடக்கும். அந்த மனசுல அழுத்தம் வச்சு அந்த வச்சு பார்த்தீங்கன்னா கட்டாயமா வந்து எல்லோருமே மனிதர்கள் தான். எவனும் தேவனும் கிடையாது, எவனும் வந்து இறைவனுடைய தூதனும் கிடையாது. ஆமா, அந்த இறைவனுடைய தூதன், இறைவனுடைய மகன் அப்படிங்கிற பட்டமனை எல்லாரும் இந்த உலகத்தில் ஆறடி மண்ணுக்குள்ள அடங்கக்கூடிய ஒரு நாசமாக போக உடம்பை கொண்ட மனிதர்கள் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆமா, இன்னைக்கு பாருங்க, ஒரு விமர்சனத்தின் வெளிப்பாடு அநியாயமா ஒரு ரம்யா என்ற ஒரு உயிரை நம்ம இழந்துட்டோம். இது மாதிரி எத்தனை உயிர்கள் கிராமத்தில் இறந்து கொண்டிருக்கின்றன கணக்கில்லாம அப்படிங்கிறது இன்னொரு கேள்வி இருக்கு இல்லையா? போலீஸுக்கு தெரியாம எத்தனையோ அடக்கம் பண்ணிட்டுலாம் போறான். ஆமா, கிராமத்துல ஒரு பஞ்சாயத்து நடக்கும், இது பண்ணுவான், டக்குன்னு போடுவாங்க, உடனே அடக்கம் பண்ணிடுவாங்க. எவனோ ஒருத்தன் நம்மளை மாதிரி ஒரு சமூக ஆர்வல போன் அடிச்சு விட்டுருவான், முடிஞ்சு போச்சு. கரெக்டா வந்து தோண்டி எடுத்து போலீஸ் கொண்டு போவாங்க. கம்ப்ளீட் பஞ்சாயத்துக்கார அத்தனை பேர் உள்ள தள்ளிடுவாங்க. ஆமா, நிறைய அட்டகாசம் பண்றாங்க ஊர் பஞ்சாயத்துங்கிற பேர்ல. ஆமா, பஞ்சாயத்து நேரா போய் ஒரு மன்னிப்பு கேளு அப்படிங்கிற சொல்ல வேண்டியது. சொன்னோம்னா அதெல்லாம் கிடையாதுப்பா, மன்னிப்புலாம் நீ வந்து பப்ளிக்கா தானே ஒரு விஷயத்த சொன்ன, அதே மாதிரி நீ பப்ளிக்கா மன்னிப்பு கேளு, அப்படிலாம் போயிட்டு இருக்குங்க. இப்ப ஒரு கேவலமான கிராமங்களை இன்னைக்கு தமிழகத்தை இருந்துட்டு இருக்குது. உண்மையில இதெல்லாம் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். விசுக்குன்னு அப்படிப்பட்ட குடும்பத்துல உள்ளவ தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னா அந்த உயிரை அவங்க கொடுத்துருவாங்களா? இப்ப ரம்யா உயிரை யார் கொடுப்பா? நான் தெரியாம தான் கேட்கிறேன். நீ பார்த்து கொண்டிருக்கிற சப்ஸ்கிரைபருக்கு வியூஸ் தான் கேட்கிறாங்க. இந்த ரம்யா உயிரை யார் கொடுப்பீங்க? விமர்சனம் போட்டீங்க, பலவிதமான கருத்துக்களை போட்டீங்க. அந்த பா அந்த பொண்ணு பாவம் என்ன நினைச்சது தெரியல, தவறாக நினைச்சு கொண்டு தூக்குல தூக்கிடுச்சு. இது மாதிரி எத்தனையோ கிராமத்துல நடந்துகிட்டு இருக்கு. அத்தனை உயிரை யார் கொடுப்பீங்க? அதனால வந்து இந்த பஞ்சாயத்து பண்றவங்க, விமர்சனம் பண்றவங்க என்ன புரியுதுங்களா? ஒரு என்னமோ இவங்க வீட்டுல மட்டும்தான் தவறு நட நினைக்கிறான் பார்த்தீங்களா? அவன்லாம் வந்து திருந்துங்க. அவன் இதை பார்த்தா அவன் திருந்துங்க. ஆமா, உயிர் என்பது சாதாரண கிடையாது. நாடார் கிடைக்காது கிடைக்குது, பத்து ரூபா கொடுத்து கிடைச்சிருமா? உயிர் என்பது விலை மதிப்பற்ற ஒரு விஷயம். அதனால வந்து நாம் வந்து ஒரு விமர்சனத்தை வைக்கக்கூடிய சமயத்தில் பிறரை பாதிக்காத அளவுக்கு அறிவுரையாக சொல்லுங்கள். அப்படியே பாதிக்கப்பட்டு விட்டாலுமே கூட அவர்களுக்கு எவ்வாறு ஒரு மனதில் மருந்தை தடவ வேண்டும் அந்த அளவுக்கு தடவி கொடுத்து அவர்களை தட்டி கொடுங்க. ஆமா, புரியுதா? அவர்கள் உதைக்காவிட்டாலும் பரவாயில்லை, ஆமா தட்டி கொடுங்க அப்படிங்கிறதா வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு என்னுடைய எண்ணத்தின் வெளிப்பாடு. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.